ஆஹா, என்னப்பா விஜய் விஷாலு அன்ஷிதா கிட்ட ரொம்ப பம்புற போல இருக்கே, கரெக்டா கண்டுபிடிச்சாங்களே ஜாக்லின்னு. அதாவது விஷாலை பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா இருக்கும் போது தர்ஷி தர்ஷின்னு சுத்திட்டு இருந்தான். இப்போ தர்ஷிகா வெளியில போனோடனே அன்ஷி அன்ஷின்னு சுத்திக்கிட்டு இருக்கான். காலையில ஒரு சம்பவம் பார்த்தேன், ஏதோ சுகரை வச்சு ஏதோ ஒரு உருண்டை மாதிரி பண்ணி அன்ஷிதாவுக்கு மூணு உருண்டையை ஊட்டி விடுறாப்புல. அதாவது விஷால் வந்து இந்த வீட்டுக்குள்ள நம்ம இப்படி இப்படிதான் சர்வை பண்ணணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டான். சர்வை பண்றதை தாண்டி நான் லவ் கண்டென்ட் காட்டி வெளியில எனக்கான வாய்ப்புகளை நான் தேடிக்க போறேன் அப்படின்றதுக்காகத்தான் அவன் இந்த வீட்டுக்குள்ள சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான். கேப்டனா என்னதான் வந்து விஷால் வந்து நல்லா பண்ணாலும் சில இடங்கள்ல விஷாலுடைய உண்மையான கேரக்டர், அதாவது அன்ஷிதான் வரும்போது உண்மையான குணம் வந்து வெளியில வருது. அதை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்கிறாங்க ஜாக்லின். ஆக்சுவலா ஜாக்லின் தான் விஷாலுடைய மூக்கை உடைக்கிறாங்க. ஆனா வெளியில என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மாஸ் காட்டிய விஜய் விஷால், ஜாக்லின் மூக்கை உடைத்த விஜய் விஷால். அடே டே என்னடா நீங்க ப்ரோமோ ஒழுங்கா பாக்குறீங்களா இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கேட்க தோணுச்சு. நான் வந்து இன்னும் அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாகல, ஸோ அதனால நல்லா தூங்கிட்டேன். சீக்கிரமாகவே எந்திரணும்னு சொல்லிட்டு நேற்று நைட்டும் கண்டென்ட் இல்லையா, அதனால நேற்று நைட்டு நம்ம எந்த வீடியோவும் பேசலை. பேசிட்டு நம்ம தூங்குனதும் தெரில, ஏஞ்சதும் தெரில. ஏஞ்சி பார்த்தா இவ்வளோ கூத்து நடந்திருக்கு. இந்த டாஸ்க் இன்னும் ஆரம்பிக்கலைங்க, இந்த டாஸ்க் இன்னும் ஆரம்பிக்கல, இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க போகுது. முதல்ல ப்ரோமோல என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பேசிட்டு அதுக்கப்புறமா விஜய் விஷாலுடைய சித்து விளையாட்டை பற்றி நம்ம கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. முதல்ல ப்ரோமோல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது யாருமே சண்டை போடல அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரியுது. ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க கோட்டையை ஒரு லெவலுக்கு மேலே கட்டியிருக்காங்க. இதுல Jeffry, அன்சிதா, பவித்ரா இவங்க தான் அதிகமாக கட்டியிருக்காங்க. ஸோ சண்டை போடாமல் ஏதோ உடன்படிக்கை போட்டு ஒவ்வொரு கல்லையும் எடுக்கிறாங்க மாதிரி தான் தெரியுது. பெருசாக எந்த விதமான ஃபைட்டும் வரல. ஏன்னா நேற்று வந்து ராணுவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அதனால நம்ம வந்து சண்டையெல்லாம் போடக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் எடுத்திருக்காங்க போல. ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொன்னால் பல பேர் ஷாக் ஆவீங்க. ராணுவ் நடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. உண்மையாவே நடிக்கிறான்னு சொல்ல முடியாது, பட் சம்திங் ராணுவ கிட்ட ஏதோ ஃபிஷியா இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதை பத்தி டீட்டெயிலாக ஒரு வீடியோ வரும், அடுத்த வீடியோவில் வரும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும், சரிங்களா? அது நம்ம டிஃப்ரெண்ட் டாபிக், அதை விட்டுருவோம். ப்ரோமோவில் நடக்கிற மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அவங்க அவங்களுக்கான கோட்டையை கட்டி வச்சிருக்கிறாங்க. Jeffry வந்து அந்த கோட்டை, அதாவது சர்க்கிளாக கட்டி வச்சிருக்கா போல, கோட்டையை கட்டிட்டு உள்ள கல் வச்சிருக்கான் போல. ஆக்சுவலாக அப்படி வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க பேசுனாங்களா என்னன்னு தெரியல. அதை வந்து ரஞ்சித் அவர்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு கேட்குறாங்க. அப்போ கேட்ட உடனே உள்ள இருந்து கல் எடுத்து வைக்கிறான். நான் வந்து எடுத்து வச்சுட்டேன், நான் தெரியாமல் உள்ள போட்டுட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த கேம் வந்து யாருடைய கோட்டை வந்து உயரமாக இருக்கோ அவங்க தான் வின்னர் அப்படின்றதான் கேம். அதனால உள்ள நீங்கள் வச்சு பிரயோஜனமே கிடையாது.
ஆனால் Jeffry வந்து ஏன் வச்சிருப்பான் அப்படின்னா கடைசி நேரத்தில் எடுத்து வெளியில வந்து நம்ம ஹைட்டாக அடுக்கி நம்ம காட்டிடலாம் அப்படின்றதுக்காக கூட வச்சிருக்கலாம். ஸோ அதை வந்து பார்த்து கண்டுபிடிச்சாரு நம்ம இவர் ரஞ்சித் வந்து கண்டுபிடிச்சி கேட்குறாப்புல. அப்போ ராயனும் வந்து உள்ளே வைக்கக்கூடாதுன்னு தெரியாதா, அவங்களுக்கு வந்து சென்ஸ் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ இது வந்து போய்கிட்டு இருக்கா. இது போய்கிட்டு இருக்க சமயத்தில் தான் விஷால் உள்ள என்ட்ரி கொடுக்குறாப்புல. அவன் தான் எடுத்து வச்சுட்டான்ல, அன்ஷிதா என்ன சொல்றாங்க, அவன் தான் எடுத்து வச்சுட்டான்ல, எதுக்கு நீங்க சும்மா சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த கேமரால ரெஜிஸ்டர் பண்றதுக்காக சொல்லிட்டு இருக்கீங்களான்ற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. அப்பதான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் வந்து நீங்க தப்பும் பண்ணிட்டு திமிரா தானே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து ஒரு என்ட்ரி கொடுப்பாப்புல. அதாவது விஷால் வந்து ஜாக்லினை ஒரு ஈஸி டார்கெட்டா நினைச்சிட்டான். ஜாக்லின் கிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுறாப்புல. ஜாக்லின் எல்லாரும் கத்திட்டே இருந்தா அப்புறம் நான் எதுக்கு கேப்டன் சொல்லி இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துவாப்புல. அப்போ ஜாக்லின் வந்து பட்டார்னு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அன்ஷிதாவும் தான் கத்துறா, பவித்ராவும் தான் கத்துறா, நீ அன்ஷிதா கிட்ட கத்த மாட்டேற, பவித்ரா கிட்ட மட்டும் ஏன் கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே விஷால் வந்து அந்த இடத்துல நான் யார்கிட்ட எப்படி பேசணும் நீ ஏன்டா சொல்ற அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏன் ஒருத்தர்கிட்ட சாஃப்டா பேசுற, ஒருத்தர்கிட்ட ஏன் கத்தி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கரெக்டு தானே, நீ கத்துறதா இருந்தால் ரெண்டு பேர்கிட்டையும் கத்த வேண்டியதானே. ஆக்சுவலாக அங்கே வந்து ரெண்டு பேருமே கத்திருக்காங்க போல, பவித்ராவும் லபாதிபான் கத்திருக்காங்க போல, அன்ஷிதாவும் கத்திருக்காங்க போல, எல்லாருமே கத்திருக்காங்க. நம்மால என்ன பண்ணியிருக்கா போல, பவித்ரா கிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசிட்டு அன்ஷிதா கிட்ட பம்மி பம்மி பேசியிருக்காப்புல. அன்சுமா செல்லக்குட்டி புஜ்ஜு குட்டி கொஞ்சம் அமைதியா இருமா அப்படின்னு பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். அதை தான் ஜாக்லின் கேட்குறாங்க. ஏன்னா ஜாக்லின் கிட்டையும் கத்துறான். இப்போ விஷால் வந்து ஜாக்லின் அப்படின்னும் போது மட்டும் ஒரு மாதிரி வந்து ரூடாக நடந்துக்கிறது, மற்றவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் சாஃப்டாகவே ஹேண்டில் பண்ணுறது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், எந்த ஒரு ஃபைட்டாக இருக்கட்டும் ஜாக்லின் கிட்ட விஷால் பேசுகிற டோனும் மற்றவங்க கிட்ட விஷால் பேசுகிற டோனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அவன் பவித்ராவை கத்தியிருக்கான், அன்ஷிதா கிட்ட சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறான். ஏன் அன்ஷிதா கிட்ட சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறான்? அன்ஷிதாவுடைய தேவை விஷாலுக்கு தேவை. இப்படி சொல்லலாமா? அன்ஷிதாவின் சேவை விஷாலுக்கு தேவை. அதனால அன்ஷிதா கிட்ட ரொம்ப சாஃப்டா பேசுறாப்புல. அன்ஷிதா என்னமோ அன்னைக்கு பெரிய இவ மாதிரி எனக்கு அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லை, ஏற்கனவே வெளியில இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் என் வாழ்க்கையே போச்சு, நாசமாயிடுச்சு, இங்கே வந்து நான் அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படி இப்படின்னு பயங்கரமா அழுதுட்டு இன்னைக்கு தர்ஷிகா இல்லாத இடத்த தான் ஃபீல் பண்ற மாதிரி விசு விசு விசுன்னு கூப்பிட்டுட்டு சுத்துறதெல்லாம், விசுன்னு யார் கூப்பிடுவா? அன்ஷிதா கூப்பிடுவாங்க. இப்ப விசுன்னு யார் கூப்பிடுறா? சாரி, விசுன்னு இதுக்கு முன்னாடி யார் கூப்பிட்டது? தர்ஷிகா. இப்ப யார் கூப்பிடுறா? அன்ஷிதா. என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குது கோபால்? எழில், அதாவது கோபி கிட்ட தான் கேட்கணும் நம்ம. உங்க பையனை என்னங்க வளர்த்துருக்கீங்க? பொம்பளை சோக்கு கேட்குதா உங்க பையனுக்கு? பொம்பளை சோக்கு கேட்குற மாதிரி வளர்த்து வச்சிருக்கீங்க, என்னங்க இது வளர்ப்பு அப்படின்னு சொல்லி கோபியை தான் நம்ம கேட்கணும். அது சரி, கோபியே வந்து பாக்கியலட்சுமி விட்டுட்டு இன்னொரு லேடியை தேடி போனவர் தானே, அவர்கிட்ட போய் என்னத்தை கேட்கறது? சரி, ஓகே. ஸோ இந்த மாதிரி தான் நடக்குது. இதை அதாவது நடக்கிறத நடக்கிற மாதிரி பேசினா பரவாயில்ல. சில பேரை நான் பார்க்குறேன், அங்க விஜய் விஷாலை எதிர்த்து கேள்வி கேட்கறது ஜாக்லின். ஆனா நிறைய பேர் வந்து இந்த பேரை நம்ம பயன்படுத்தவே கூடாது, அதாவது அவங்களுக்கான கிரெடிட்டை அவங்களுக்கு கொடுத்துடவே கூடாது அப்படிங்கிறதுல குறியா இருக்கிறாங்க. இப்ப விஷாலை வந்து ஜாக்லின் தானே கேட்குறாங்க, அப்ப மாஸ்க் காட்டிய ஜாக்லின் தானே சொல்லணும். விஷால் பயாஸ்டா பேசுறாப்புல, பவித்ரா கிட்ட ஒரு பேச்சு, ஜாக்லின் கிட்ட ஒரு பேச்சு, அன்ஷிதா கிட்ட ஒரு பேச்சு. ஆனா இங்க சம்பவத்துல மூணு பேருமே கத்துறாங்க. மூணு பேருமே கத்துறாங்கன்னும் போது ஆஸ் எ கேப்டனா அவன் மூணு பேருமே கத்தி தானே பேசணும். ஒருத்தர்கிட்ட நீ இப்ப அன்ஷிதா கிட்ட சாஃப்ட் டோன்ல பேசுறேன்னா அதே டோன்ல தான் நீ பவித்ரா கிட்டயும் பேசணும், அதே டோன்ல தான் நீ ஜாக்லின் கிட்டயும் பேசணும். நீ ரெண்டு பேரை கத்துவேன், ஒருத்தரை மட்டும் நான் கொஞ்சுவேனா அது எப்படி? இதை ஜாக்லின் அப்பட்டமா கேக்குறாங்க. நீ ஒருத்தர்கிட்ட சாஃப்டா பேசுற, ஒருத்தர்கிட்ட கத்தி பேசுறிய ஏன் அப்படின்றத கேக்குறாங்க. அதுக்கு அவன் என்ன பதில் சொல்லியிருப்பான்னு நமக்கு வந்து தெரியல. என்ன சொல்லியிருப்பான்? நான் யார்கிட்ட எப்படி பேசுறோம் நீ ஏன் சொல்ற, இதுதான் அவன் சொல்லியிருப்பான். சோ இத ஜாக்லின் கேக்குறாங்க அப்படின்னா இங்க மாஸ்க் காட்டியது யாரு, மூக்க உடைச்சது யாரு? ஜாக்லின். அந்த பேரை பயன்படுத்திடவே கூடாது அப்படிங்கிறதுல சில பேர் குறியா இருக்கிறாங்க. மாஸ்க் காட்டிய விஜய் விஷால், ஜாக்லின் மூக்கை உடைத்த விஜய் விஷால். என்னங்க ஐயா இது? இதெல்லாம் கொஞ்சமா நியாயமா? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஜாக்லின் அப்படின்றதுனால நீங்க அப்படி பண்ணணுமா? யாரா இருந்தாலும் நீங்க சமமா வச்சு பார்க்க வேண்டியதானே. அது ஏன் ஜாக்லின்னா ஒரு வெறுப்புணர்ச்சி எல்லாருக்கும் வருதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நேற்று நைட்டு கூட soundarya வந்து ராணுவ பத்தி புலம்பி இருக்கிறாங்க. நைட்டு தூங்காம தூக்கமே வரல சௌந்தர்யாவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு புலம்பல் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. அதுக்கான ஒரு ரீசனும் இருக்கிற மாதிரி எனக்கே தோணுதுங்க சில இடத்துல. இப்போ நேற்று வந்து நம்ம சௌந்தர்யாவை அப்படி பேசணும். ஏன்னா ஒருத்தன் அடிபட்டு வந்துட்டான் அப்படின்னும் போது கூட நான் அவனை போய் பார்க்க கூட மாட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஆணவத்தோடைய உச்சம், அது வேற. ஆனால் சௌந்தர்யாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை கேள்வி, டவுட்டு, அது நமக்கும் லைட்டாக வர மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் ராணுவம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அங்கங்க. நம்ம அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம், சரிங்களா? ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் Jeffry வந்து ஒரு கேம் ஆடுறான், அது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, அது வந்து அவனுடைய ஸ்ட்ராட்டஜி. இது எல்லாரும் கேட்கும் பொழுது அவன் எடுத்து வச்சிடறான். ரஞ்சித் அவர்கள் வந்து ஜெஃப்ரியை கையெடுத்துலாம் கும்பிட்றாப்புல, நான் இனிமேல் எதுவுமே பேச மாட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு மாதிரி சொல்றாரு. Jeffry வந்து உங்களை பேச வேணாம் நான் சொன்னேன், நான் பேச வேணாம்னு சொல்லவே இல்லையே, நீங்க சொன்னோன்னே நான் தான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் பேசுறான். ஜாக்லின் வந்து அன்ஷிதா வந்து நீங்க எதுக்கு கேமரால பதிவு பண்றீங்க, இங்க எல்லாமே கேமரால பதிவு பண்றதுக்கு தான் மேடம் பேசுறாங்க, நீங்க இன்னமும் அதை புரிஞ்சிக்காம, பிக் பாஸே அதான், பிக் பாஸே அதான், நீங்க என்ன பேசினாலும் அது மைக்கில் ரெக்கார்ட் ஆகும், கேமரால பதிவாகும். இது வந்து நீங்க பேசிக்கான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதை ஒரு மேட்டரா தனியா நீங்க பிரிச்சுலாம் பேச முடியாது அன்ஷிதா. அதை வந்து நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். ஸோ அதை கேட்கும்போது ஜாக்லின் வந்து நீங்க தப்பு பண்ணிட்டு இவ்வளவு திமிரா பேசினா எப்படி அப்படின்ற மாதிரி கேட்க, விஷால் உள்ள புகுந்து ஜாக்லினை வந்து, அதாவது அவனுடைய கேப்டன் பதவியை, கேப்டன் திமிரை எங்க காட்டுறான் அப்படின்னா ஜாக்லின் கிட்ட காட்டுறான். ஜாக்லின் கிட்ட காட்டும் பொழுது ஜாக்லின் என்ன சொல்றாங்க, அவ்வளவு தானே கத்துறா, அவகிட்ட நீ சாஃப்டா பேசுற, மத்தவங்க கிட்ட எதுக்கு நீ வாய்ஸ் ரைஸ் பண்ற அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
ஸோ இந்த இடத்துல கேப்டன் விஜே விஷாலின் ஒருதலை பட்சத்தை ஜாக்லின் உடைத்திருக்கிறார், எக்ஸ்போஸ் செய்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், எக்ஸ்போஸ் செய்திருக்கிறார். விஜே விஷாலின் கேடுகட்ட ஒன் ஒருதலை பட்சமான ஒரு விளையாட்டை ஜாக்லின் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கார். ஜாக்லின் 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 புரியுதா? ஜாக்லின் எக்ஸ்போஸ் செய்திருக்கிறார். ஸோ இந்த ப்ரோமோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணுங்க, நான் வந்து வியூஸ்க்காக பேசுகிற ஒரு பர்சன் கிடையாது. என் சேனலோட வியூஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரியும். ஏன்னா நான் ஜாக்லினுக்காக பேசுகிறேன்ற ஒரே காரணத்துக்காக என் சேனலில் மட்டும் வியூஸ் போகிறதே கிடையாது. மற்றபடி நீங்கள் எல்லா சேனலையும் பாருங்கள், சின்ன சின்ன சேனலுக்கு கூட கிடைக்கிற வியூஸ் என் சேனலுக்கு வர்றது கிடையாது. ஏன்? இவங்களை பற்றி பேசுகிறாங்க, ஒட்டுமொத்தமாக எல்லாரும் அடிக்கணும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் இன்னமும் வந்து என்ன பிஆர் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நமக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நம்ம பேசுவோம். அதை தான் எப்பயும் நான் பேசியிருக்கேன். ஸோ பரவாயில்ல, உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.